வணக்கம். பாகம் இரண்டு, கடகம் முதல் கன்னி வரைக்குமான பலன், மா மாசி மாத ராசி பலன். கடகராசி நேயர்களே, அரசு வகையில் ஆதரவு குறைவு. அரசு வகை முயற்சிகளை தள்ளி தள்ளி போடுதல் நல்லது. சிலருக்கு அரசு மூலம் எச்சரிக்கை, நோட்டீஸ், தண்டனை, அபராதம் இவைகள் வரலாம். பங்குச்சந்தையில் உள்ளோர் நல்ல லாபம் காண்பர். குலதெய்வ வழிபாடு தேவை. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். வீடு மனை வாங்க விற்க நல்ல சூழல் அமையும். சிலருக்கு குழந்தை பிறப்பில் சிரமம் ஏற்படக்கூடும். வாகனங்கள் வாங்க விற்க நல்ல நேரம். இடமாற்றம் உண்டு. வேலை மாற்றம். சிலருக்கு எடுத்த காரியங்களில் தோல்வி. சங்கீத துறையில் உள்ளோருக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நகைக்கடை அல்லது ஆபரண தொழில் புரிவோருக்கு நல்ல மாதம் இது. புதிய விசித்திரமான ஆடைகள் வாங்குவீர்கள். கணவன் அல்லது மனைவிக்கு உடல்நிலையில் முன்னேற்றம் இந்த மாதம் இருக்கும். இது கடகராசி அன்பர்களுக்கானவை. சிம்மராசி அன்பர்களே, புதிய வேலை கிடைத்தல், வேலையில் பதவி உயர்வு, அரசு வழிகளில் ஆதரவு, தந்தை அல்லது மகன், மகன் தந்தை உறவில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும், மனைவி அல்லது கணவன் கருத்து மோதல்களை தவிர்க்கவும், உடல்நிலையில் கவனம் தேவை, ஆயுத சிகிச்சை தேவைப்படலாம். சிலருக்கு புத்தி சுவாதீனம், புத்தி குறைவு, மனோ வியாதி சம்பந்தமான வியாதிகள், மனநிலை சந்தர்ப்ப மனநிலை தொடர்பான வியாதிகள், தொந்தரவுகள், இவைகள் இவைகளில் தொந்தரவுகள் இருக்கும், அதிகமாகும். இந்த மாதம் பங்குச்சந்தை முழுமையாக தவிர்க்கவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீடு மனை வாங்க விற்க முயற்சிக்கலாம். இடமாற்றம் ஏற்படலாம். பணவரவு பணவரவில் தடை ஏற்படக்கூடும். கடன் கிடைக்கும். கணவன் அல்லது மனைவி உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். உறவினர்களுடன் எச்சரிக்கையாய் பழகவும். உரசல்களை தவிர்க்கவும். இவை சிம்ம ராசி அன்பர்களுக்கானவை.
கன்னிராசி அன்பர்களே, இடமாற்றம், அலுவலக மாற்றம், வேலை மாற்றம் ஏற்படலாம். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள், சிலருக்கு அரசு அல்லது வேலை பார்க்கும் இடத்தில் ஆதாயம். பங்குச்சந்தையில் உள்ளோருக்கு லாபம் அதிகம் காண்பர். தின வர்த்தகம் செய்யலாம். கொஞ்சம் சிந்தனை வயப்பட்டவராக இருப்பீர்கள். மனதில் ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். தொழில் முயற்சிகள் வெற்றியடையும். சிலருக்கு புத்திரபாக்கியம் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பிறப்பில் சிரமம் இருக்கும். வெளிநாடு செல்லும் அமைப்பு உள்ளது. வேலை தேடி செல்லலாம். உடன் வேலை செய்பவர்களால் தொந்தரவு இருக்கலாம். கால்நடை வைத்திருப்போர் சற்று கவனமுடன் இருக்கவும். மாடு கன்று போன்றவை இழக்க நேரிடலாம். பொன் பொருள் சேர்க்கை, உயரதிகாரிகளின் நட்பு உதவிகரமாக இருக்கும். இந்த மாதம் இது கன்னி ராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் இரண்டு நிறைவு பெறுகிறது. பாகம் மூன்று துலாம் ராசி முதல் தனுசு ராசி வரைக்கும் மூன்றாவது பதிவில் காண்போம். நன்றி.